அனுமன், இனி நான் தேவியை எவ்வாறு காண்பேன்? சம்பாதி சீதை இலங்கையில் இருக்கிறாள் என்று கூறினாரே, அவருடைய சொல்லும் பொய்யாகிவிட்டதே. இனி என் உடலில் உயிர் இருந்து என்ன பயன்? நான் இந்த இலங்கையை கடலில் போட்டு அழுத்தி நானும் உயிரை மாய்த்துக் கொள்வதுதான் சரி என்று உறுதி கொண்டான். இவ்வாறு அனுமன் நினைத்து கொண்டிருக்கையில் அருகில் வனம் ஒன்று இருப்பதைக் கண்டான். அவ்வனத்தின் பெயர் அசோகவனம். பிறகு அனுமன் அவ்வனத்துக்கு அருகில் சென்று பார்த்தான். என்ன இடம் இது? நான் இந்த இடத்தில் சீதையை தேடவில்லையே. பிறகு அனுமன், இவ்வனத்தில் சென்று சீதையை தேடலாம் என்று அவ்வனத்திற்குள் சென்றான். அனுமன் யார் கண்ணிலும் படாமல் இருக்க தன் உருவத்தை மிகச் சிறிய உருவமாக மாற்றிக்கொண்டான். அனுமன் மரத்திற்கு மரம் தாவிக்கொண்டு சீதையை தேடிக் கொண்டிருந்தான். அங்கு ஓர் குளத்தை கண்டான். அனுமன் அங்கு சென்று குளக்கரையில் ஒரு மரத்தின் மேல் ஏறி சுற்றும் முற்றும் பார்த்தான். அங்கு தூரத்தில் தங்கத்திலான மண்டபத்தை கண்டான். அசோக வனத்தில் சீதை அரக்கியர் சூழ ஓர் மரத்தினடியில் மிகுந்த சோகத்துடன் அமர்ந்திருந்தாள். சீதையின் கண்கள் அழுதழுது மிகவும் வாடி போயிருந்தது. அவள் மிகவும் உடல் இளைத்து தூக்கமின்றி புலியிடம் மாட்டிக்கொண்ட மான் போல் அகப்பட்டு மிகவும் வருந்திக் கொண்டிருந்தாள். ராமரின் நினைவால் மிகவும் வருந்தி சோர்வுற்று ராமரின் வரவை எதிர்பார்த்து மிகவும் துன்பப்பட்டுக் கொண்டிருந்தாள். ராமரின் நினைவு சீதையை வாட்டிக் கொண்டிருந்தது. ராமர் தன்னை காக்காவிட்டாலும் தன் குலப்பெருமையை காக்கும் பொருட்டு நிச்சயம் வருவார் என்று நாலாபுரமும் ராமரின் வரவை எதிர்நோக்கி பார்த்து கொண்டிருந்தாள். ராவணன் தன்னை கவர்ந்து வந்த செய்தியை ராமரும் லட்சுமணரும் அறியவில்லை போலும் என்று பலவாறு நினைத்து மிகுந்த துன்பப்பட்டுக் கொண்டிருந்தாள். ராவணன் என்னை கவர்ந்து வந்தபோது வழியில் அவனை தடுத்து போரிட்ட ஜடாயுவும் இறந்துவிட்டான். ஆதலால் ராமரிடம் என் நிலைமையை எடுத்துரைக்க ஆள் இல்லாமல் போய்விட்டது போலும். ஆதலால் இப்பிறவியில் ராமனையும் லட்சுமணனையும் காண்பது என்பது நடக்காத காரியம் என்று நினைத்து மிகவும் வருந்தினாள். தான் அமர்ந்த இடத்தை விட்டு சற்றும் நகராத சீதை, இனி ராமருக்கு யார் உணவளிப்பார்கள்? முனிவர்கள் எவரேனும் வந்தால் அவர்களுக்கு ராமர் எவ்வாறு உணவளிப்பார் என்று நினைத்து வருந்தினாள். ஒருவேளை என்னை கவர்ந்து வந்த அரக்கர்கள் இவ்வளவு நாட்கள் ஆகியும் என்னை உயிருடன் விட்டுவிட மாட்டார்கள். இவர்கள் என்னை தின்றிருப்பார்கள் என்று நினைத்திருப்பாரோ என்றெல்லாம் நினைத்து மிகவும் துன்பப்பட்டாள். ஒருவேளை பெற்ற தாய்மார்களும் தம்பி பரதனும் காட்டுக்கு வந்து ராமரையும் லட்சுமணரையும் அழைத்து கொண்டு சென்று விட்டார்களோ என்னவோ? ராமர் தாயின் கட்டளைப்படி 14 ஆண்டு வனவாசம் முடியாமல் நிச்சயம் நாடு திரும்ப மாட்டார்கள். அவ்விருவருக்கும் ஏதேனும் ஆபத்து நேர்ந்து விட்டதா என்றெல்லாம் நினைத்து மிகவும் வருந்தினாள். அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை சுற்றி பல அரக்கர்கள் நின்று கொண்டிருந்தனர். அங்கு திரிசடை என்னும் அரக்கி மட்டும் சீதையிடம் அன்பாக பேசுவாள். அங்கு திரிசடையை தவிர்த்து மற்ற அரக்கர்கள் தூக்க மயக்கத்தில் வீற்றிருந்தனர். அங்கு மற்ற அரக்கர்கள் தூங்கிவிட்டதால் சீதை திரிசடையிடம் பேச ஆரம்பித்தாள். திரிசடை, நீ என்னிடம் அன்பாக இருப்பதால் நான் உன்னிடம் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன் என்றாள். பிறகு சீதை, அன்புமிக்க திரிசடையே, என் இடக்கண் துடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் ஏற்படும் விளைவுதான் என்ன?
என் துன்பங்கள் நீங்கி நன்மை உண்டாகப் போகிறதா, இல்லை துன்பத்திற்கும் மேல் துன்பம் வரப்போகிறதா என்று கேட்டாள். அது மட்டுமில்லை, ராமர் விசுவாமித்திர முனிவருடன் மிதிலைக்கு வரும்போது எனது இடக்கண் துடித்தது. இன்றும் அதேபோல் என் இடக்கண் துடிக்கிறது. ராமர் நாட்டை விட்டு வனம் செல்லும் போது என் வலக்கண் துடித்தது. பிறகு ராவணன் என்னை கவர்ந்து வரும்போதும் என் வலக்கண் துடித்தது. ஆனால் இன்று என் இடக்கண் துடிக்கிறது. இதனால் ஏற்படும் விளைவு என்ன என்று என்னிடம் சொல் என்று கூறினாள். சீதை சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த திரிசடையோ சுபம் உண்டாகும். உன் இடக்கண் துடிப்பதால் நீ நிச்சயம் உன் கணவரை அடைவாய் என்றாள். பிறகு திரிசடை, சீதையே, நான் என் கனவில் ஒளி மிகுந்த ஒரு பொன் வண்டு ஒன்று உன் காதருகே பாடிச் சென்றதை கண்டேன். இவ்வாறு ஒரு பொன் வண்டு காதருகே வந்து பாடினால் நிச்சயம் உன் கணவனால் அனுப்பப்பட்ட தூதன் உன்னை வந்து சந்திப்பான். குலமகளே, உனக்கு தூக்கம் என்பதே இல்லாததால் உனக்கு கனவு வரவில்லை. மேலும் நான் கண்ட கனவுகளை கூறுகிறேன், கேள் என்றாள். ராவணன் தன் வீட்டில் அக்னிஹோத்திரம் செய்வதற்காக அக்னியை பாதுகாத்து கொண்டு வருகிறான். அந்த அக்னி அணையாமல் பாதுகாக்க வேண்டும். ஆனால் என் கனவில் அந்த அக்னி அணைந்து விட்டது. மேலும் அந்த அக்னி இருந்த இடத்தில் செந்நிறத்தில் கரையான்கள் தோன்றின. அதே போன்று மாளிகையில் நெடுங்காலமாக மணி விளக்குகள் ஒளி வீசிக் கொண்டிருந்தன. திடீரென்று வானத்தில் வீசிய பேரிடியால் அவ்விளக்குகள் எல்லாம் அணைந்து போயின. தோரணங்கள், கம்பங்கள் என அனைத்தும் முறிந்து விழுந்தன. பொழுது விடியும் முன்பே கதிரவன் தோன்றியது. அரக்க பெண்களின் கழுத்திலிருந்த மங்கள நாண்கள் தானாக அறுந்து விழுந்தது. அது மட்டுமின்றி ராவணனின் மனைவி மண்டோதரி தலைவிரி கோலமாக தோன்றினாள். இவை அனைத்தும் அரக்கர் குலம் அழிவதற்கான தீய சகுனங்கள். நான் கடைசியாக கண்ட கனவு, இரண்டு ஆண் சிங்கங்கள் தங்கள் புலிக்கூட்டத்தை அழைத்துக் கொண்டு யானைகள் மிகுந்த காட்டிற்கு சென்று யானைகளை எதிர்த்து போரிட்டனர். அங்கு கணக்கற்ற யானைகளை கொன்று வீழ்த்திவிட்டு இறுதியில் அவர்கள் ஒரு மயிலை அழைத்துக் கொண்டு சென்றனர். அது மட்டுமின்றி ராவணனின் மாளிகையில் இருந்து ஓர் அழகிய பெண் 1000 திரிகளை கொண்ட ஓர் விளக்கை தன் கையில் ஏந்தி கொண்டு விபீஷணனின் மாளிகைக்கு சென்றாள். விபீஷணனின் பொன் மாளிகையில் அப்பெண் நுழைந்த நேரத்தில் விபீஷணன் உறக்கத்திலிருந்து எழுந்தான். அதற்குள் தாங்கள் என்னை எழுப்பிவிட்டீர்கள் என்றாள் திரிசடை. திரிசடை தன் கனவை பற்றி கூறியதை கேட்ட சீதை, திரிசடை தாயே, உன் கனவின் மிஞ்சிய பகுதியையும் கண்டுவிட்டு எனக்கு கூறு. இப்பொழுது நீ உறக்கத்திற்கு செல் என்றாள். தூரத்தில் தங்கத்திலான மண்டபத்தை கண்ட அனுமன் அங்கு வந்து சேர்ந்தான். அப்பொழுது அங்கு தூங்கிக் கொண்டிருந்த அரக்கியர்கள் தூக்கத்தை கலைத்து சீதையை காவல் புரிய தொடங்கினர். இதை பார்த்த அனுமன் உடனே ஓடி சென்று தன்னை யாரும் பார்க்காத வண்ணம் மரத்தில் ஏறி கொண்டான். அப்போது அரக்கிகள் சீதையிடம், நீ எதற்கு அழுது கொண்டிருக்கிறாய்? உன்னை யார் என்ன செய்தார்கள்? எங்கள் அரசன் ராவணனுக்கு அறிவே கிடையாது. அவர் எங்கள் யாரையாவது விரும்பியிருந்தால் நாங்கள் மகிழ்ச்சியாக அவரின் மனைவியாக இருப்போம். எங்கள் அரசரை நீ ஏற்றுக்கொண்டால் இங்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். எங்கள் அரசர் இங்கு வந்தால் அவரை வரவேற்று வணக்கம் சொல் என்று அச்சுறுத்தினார்கள். இவர்களின் இச்சொற்களை கேட்டு சீதை மிகவும் துன்பப்பட்டாள். அனுமன் சீதையின் நிலைமையை பார்த்து, யார் இந்த பெண்?
இவளின் முகம் ஒளி இழந்து காணப்படுகிறதே. இவள் ஏன் அழுக்கு ஆடையை அணிந்திருக்கிறாள்? இப்பெண்ணின் முகத்தில் தெய்வ ஒளி வீசுகிறதே. அரக்கியர் கூட்டம் சூழ இவள் யாரையோ நினைத்து அழுது கொண்டிருக்கிறாள். ராமர் சீதை பற்றி கூறிய அம்சங்கள் எல்லாம் இவளிடம் உள்ளது. அப்படியென்றால் இவள் நிச்சயம் சீதைதான் என்று தீர்மானித்துக் கொண்டான். நான் பட்டபாடு வீணாகவில்லை. நான் சீதையை கண்டுவிட்டேன். இனி நான் சாக மாட்டேன். அனுமன் மகிழ்ச்சியால் அங்குமிங்கும் துள்ளி குதித்தான். இப்பெருஞ்செல்வியை தர்மம் காத்ததா, இல்லை ஜனக மகாராஜரின் புண்ணியம்தான் காத்ததா? கற்பு என்ற ஒன்று இவரை காத்தது என்றால் அது மிகையாகாது என்று சீதையை பற்றி பெருமையாக நினைத்துக் கொண்டிருந்தான். தூங்கிக் கொண்டிருந்த ராவணன் சீதை தன் ஆசைக்கு இணங்கவில்லை என்ற கோபத்தில் தூக்கத்தை கலைத்தான். ராவணன் ஒளி வீசுகின்ற மணிகளை அணிந்து சீதையை நோக்கி வந்தான். ஊர்வசி உடைவாளை ஏந்தி கொண்டு அவனுடன் வந்தாள். மேனகை வெற்றிலை பாக்கை மடித்து கொடுத்து கொண்டு உடன் வந்தாள். திலோத்தமை அவனுடைய காலணிகளை தூக்கி கொண்டு உடன் வந்தாள். மற்றும் ஏனைய தேவ மாதர்கள் சூழ ஆடம்பரமாக ராவணன் நடந்து வந்தான். ராவணன் அசோகவனத்திற்கு வந்தவுடன் அங்கிருந்த அரக்கிகள் ராவணனுக்கு வழிவிட்டு நின்றனர். ராவணன் வருவதைக் கண்ட அனுமன் மரத்தில் ஒளிந்து கொண்டான். ராவணன் சீதையின் முன் நின்றான். அவனை கண்டதும் சீதையின் உடல் கூசியது. ராவணன் சீதையிடம், நீ என் மேல் இரக்கம் காட்ட மாட்டாயா? இது நாள் வரை உனக்காக காத்திருந்து நாட்கள் வீணாகிவிட்டது. நீ என்னை அடைந்தால் மூலகமும் உன்னை வந்தடையும். ராமனிடமிருந்து பிரிந்து வந்த பிறகு அவனை நினைத்து அழுவதில் ஒரு பயனும் இல்லை. உன் அழகுக்கு ஏற்றவன் நான் மட்டும்தான். என்னை வேண்டாம் என்று சொல்லாதே. என்னை போல் பலம் கொண்டவன் இவ்வுலகில் எவரும் இல்லை. உனக்கு நல்வாழ்வு காத்துக் கொண்டிருக்கிறது. அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ என்னுடன் வந்தால் என் செல்வங்கள் மேலும் பெருகும். நீ ராமனையே நினைத்து கொண்டிருப்பதில் ஒரு பயனும் இல்லை. ராமன் இங்கு வந்து உன்னை மீட்டு செல்லப் போவதில்லை. தேவர்கள் முதலானோர் என் அடிமைகளாக இருக்கின்றனர். நான் உன் அடிமையாக இருக்கிறேன். உன் அடிமையாகிய என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன் இரு கரங்களையும் கூப்பி மண்டியிட்டு கேட்டான். ராவணன் பேசியதை கேட்ட சீதை, அற்பனே, நீ உண்மையான வீரனாக இருந்தால் போர் புரிந்து என்னை கவர்ந்திருக்க வேண்டும். என் கணவரும் அவரின் தம்பி லட்சுமணரும் இல்லாத நேரத்தில் ஓர் சந்நியாசியாக வந்து என்னை கவர்ந்து சென்ற நீ ஒரு வீரனா? உனக்கு அழிவு காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதை மறந்து விடாதே. என் கணவரின் அம்பு வானத்தையும் கிழிக்கச் செய்யும் வல்லமை உடையது. ஜடாயுவிடம் போரிட்டு தரையில் வீழ்ந்து தோற்றவன் தானே. அதனால் ஜடாயுவை சிவன் கொடுத்த வாளால் வெட்டி வீழ்த்தி விட்டாய். அந்த வாள் உன்னிடம் இல்லை என்றால் அன்றே நீ மாண்டிருப்பாய். காட்டில் உயர்ந்து நின்ற கார்த்தவீரியார்சுனனை பரசுராமன் வென்று ஒடுக்கினான். அந்த பரசுராமனை கணப்பொழுதில் வென்றவர் ராமர் என்பதையும் தெரிந்து கொள். தாடகை, விராதன், கரன், தூஷணன், திரிசிரன் முதலிய அரக்கர்களை அழித்தவர் ராமர் என்பது உனக்கு தெரியாதா?
நீ என்னை விரும்புவது உனக்கு அழிவை தேடித் தரும். உன் சக்தியோ அல்லது செல்வமோ என்னை பணிய வைக்க முடியாது. நான் ஒருபோதும் உன்னை மனதால் நினைக்க மாட்டேன் என்பதை தெரிந்து கொள். ஒப்பற்ற உனது செல்வங்களை மட்டுமல்ல, உனது உயிரையும் நீ என் கணவரால் இழக்கப் போகிறாய். ராமலட்சுமணர் இருவர் மட்டும்தான் என்று அலட்சியமாய் எண்ணாதே. அவர்கள் இருவரும் இரு புலிகள். அந்த இரு புலிகளையும் எதிர்க்கும் சக்தியும் வலிமையும் உன்னிடம் உள்ளதா? ராமலட்சுமணரின் சக்தியும் வலிமையும் நீ போர் புரியும் போது புரிந்து கொள்வாய் என்று கோபமாக அவன் மீது சீறினாள் சீதை. சீதை பேசியதை கேட்ட ராவணன் பெருங்கோபம் கொண்டான். நான் உன்னிடம் அமைதியாக பேசுகிறேன் என்று நீ என்னை அவமதிக்கின்றாய். என்னால் முடியாது என்பது எதுவும் இல்லை. நான் ராமனை கொன்று உன்னை கவர்ந்து வந்திருந்தால் நீயும் உயிரை மாய்த்துக் கொள்வாய். ஆதலால் தான் உன்னை வஞ்சனை செய்து கவர்ந்து வந்தேனே தவிர போருக்கு பயந்து அல்ல. நான் நினைத்தால் ராமலட்சுமணன் இருவரையும் என் வாளினால் வெட்டி வீழ்த்துவேன். ஆனால் அவர்கள் இத்தகைய அழகு படைத்த உன்னை எனக்கு கொடுத்ததால் அவர்களை கொல்லாமல் இருக்கின்றேன். நான் உன்மீது கொண்ட அன்பின் காரணமாக உன்னை கொல்லாமல் விடுகிறேன். நான் உனக்கு 12 மாதம் அவகாசம் கொடுத்தேன். ஆனால் நீ எனக்கு இன்னும் எந்த பதிலும் அளிக்கவில்லை. 12 மாதங்கள் முடிய இன்னும் 2 மாதங்கள் உள்ளது. அதற்குள் நீ என்னுடையவளாக மாறிவிட வேண்டும். அப்படி இல்லையேல் உன்னை கொன்று இங்குள்ள அரக்கர்களுக்கு இரையாக்கி விடுவேன் என்று கோபத்துடன் கூறினான். பிறகு ராவணன் அங்கிருந்த அரக்கியர்களை பார்த்து, இவள் என் வசம் ஆகும்படி செய்யுங்கள். அவளிடம் நல்ல வார்த்தை கூறி பேசி பாருங்கள். அப்படி அவள் இணங்கவில்லை என்றால் கடுமையாக பேசி எப்படியேனும் இணங்கச் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அரண்மனை நோக்கிச் சென்றான். இதையெல்லாம் மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த அனுமன், ராவணனை கொன்று இப்பொழுதே சீதையை மீட்டு செல்வேன் என்று மனதில் எண்ணினான். ராவணன் திரும்பி சென்ற பிறகு அரக்கிகள் சீதையை சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் சீதையிடம், அரசன் ராவணன் உன் மீது உண்மையான ஆசை வைத்திருக்கிறார். அவரை நீ ஏற்றுக்கொள். இல்லையேல் உன்னை நாங்களே கொன்று தின்று விடுவோம் என்றனர். நீ ராவணனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உன்னால் உயிர் வாழ முடியாது. இனியும் ராமன் வந்து உன்னை காப்பாற்றுவான் என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. ராவணன் இம்மூவுலகுக்கும் அதிபதி ஆவான். அவனை நீ ஏற்றுக்கொள்வதை விட உனக்கு வேறு வழி இல்லை என்று பலவாறு சீதையை துன்புறுத்தி கூறினர். இவர்களின் துன்புறுத்தல்களை கேட்ட திரிசடை தூக்கத்திலிருந்து எழுந்தாள். உடனே அவள் மற்ற அரக்கிகளிடம், இனியும் நீங்கள் சீதையை துன்புறுத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். சீதையின் கணவன் ராமன் சீதையை மீட்டுச் செல்லப் போகிறார். இது நான் கண்ட கனவு ஆகும். பொதுவாக விடியற்காலையில் காணும் கனவு பலிக்கும் என்று சொல்வார்கள் என்றாள். இதை கேட்ட மற்ற அரக்கிகள், உன் கனவை விரிவாக கூறு என்றனர். நான் வெள்ளை குதிரை கொண்ட தங்கத்திலான புஷ்பரக தேரில் ராமனும் லட்சுமணும் வந்து சீதையை மீட்டுச் சென்றனர். ராவணன் அத்தேரில் இருந்து தள்ளப்பட்டு கழுதை மீது ஏறி தென் திசை நோக்கிச் சென்றான். அவனுடன் கும்பகர்ணனும் சென்றான். விபீஷ்ணன் மட்டும் யானை மீது அமர்ந்திருந்தான். இலங்கை நகரம் தீப்பிடித்து எரிவது போலவும் கண்டேன் என்றாள். இதை கேட்ட சீதை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். திரிசடை தாயே, நீ கண்ட கனவு பலித்தால் நிச்சயம் நான் உனக்கு உதவி செய்வேன் என்றாள்.
இருந்தாலும் சீதை ராவணனின் தொல்லைகளையும் மற்ற அரக்கிகளின் அச்சுறுத்தல்களையும் நினைத்து மிகவும் வேதனை அடைந்தாள். இதையெல்லாம் மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த அனுமன், இதுதான் சரியான தருணம், நான் அன்னை சீதையிடம் பேசுவதற்கு என்று நினைத்தான். அதனால் அனுமன் ஒரு மந்திரத்தை சொல்லி அரக்கிகள் அனைவரையும் ஆழ்ந்த தூக்கத்திற்கு போகும்படி செய்தான். அரக்கிகள் என்றும் ஒன்றாக தூங்குவதை காணாத சீதை இன்று ஒன்றாக தூங்குவதைக் கண்டாள். சீதை தனக்கு ஏற்பட்ட துன்பங்களை நினைத்து மிகவும் வருந்தினாள். என் ராமன் எப்போது வந்து என்னை மீட்கப் போகிறான்? மாயமானின் பின்னால் என் ராமனையும் லட்சுமணனையும் அனுப்பினேனே, அதற்கு பதிலாகத்தான் இன்று இந்த கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து வேதனைப்பட்டாள். அப்பொழுது ராமனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு அனுமன் சீதை முன் தோன்றி சீதையை தொழுது வணங்கினான். அனுமன் திடீரென்று தோன்றியதால் சீதை அனுமனை பார்த்து பயந்தாள். அன்னையே, தாங்கள் பயப்பட வேண்டாம். நான் ராமனின் அடியேன் ஆவேன். ராமனின் கட்டளையினால் தங்களை தேடி இங்கு வந்தேன். தங்களை இலங்கை முழுவதும் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் கடைசியில் இங்கு கண்டுவிட்டேன். நான் தங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்றான். அனுமன் பேசியதை கேட்ட சீதை நிச்சயம் இவன் அரக்கனாக இருக்க முடியாது என்று நினைத்தாள். பிறகு சீதை அனுமனை உற்று நோக்கினாள். இவன் என் கணவன் ராமன் பெயரை கூறுவதால் நிச்சயம் இவன் நல்லவனாக தான் இருக்கக்கூடும் என்று நினைத்தாள். சீதை அனுமனை பார்த்து, நீ யார் என்று வினவினாள். அடுத்த பதிவில் அனுமனின் சேட்டைகளை தாங்க முடியாமல் தவிக்கும் அரகர்களை பற்றி பார்ப்போம். மறக்காமல் அனுமனின் மந்திரமான ராம் ராம் என்பதை கமெண்ட் செய்யுங்கள்.